ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவன் சாமுவேலை விட்டு போகும்படி திரும்பின போது தேவன் அவனுக்கு வேற இருதயத்தை கொடுத்தார். அந்த அடையாளங்களால் எல்லாம் அன்றைய தினமே நேரிட்டது. நம்முடைய செய்தியின் தலைப்பு, வேற ஒரு இருதயத்தை நமக்கு தருவார். வேற ஒரு இருதயத்தை நமக்கு தருவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயம் பார்க்கும் பொழுது மகா கேடும் மகா திருக்கும் உள்ளதுமாக காணப்படுகிறது. அதை அறியத்தக்கிற கர்த்தர் ஒருவரே. இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை ஒன்று ஆராய்ந்து பார்க்கணும். நான் என்னுடைய இருதயம் வேற ஒரு இருதயமாக இருக்கிறதா? என்னுடைய இருதயம் கர்த்தர் தங்குகிற ஒரு சிங்காசனமாக இருக்கிறதா? என்னுடைய இருதயம் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்கிறதுமாக காணப்படுகிறதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கணும். ஏன் சொன்னால் இருதயம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பார்க்கும் பொழுது வித்தியாசமான குணங்கள். சிலருக்கு கோபங்கள், சிலருக்கு எப்பொழுதும் அடுத்தவர்களை வஞ்சிக்கிற எண்ணம், சிலருக்கு ஏமாற்றுகிற எண்ணம், சிலருக்கு பொய் சொல்லுகிற எண்ணம். இந்த இருதயம் என்கிறது ஆண்டவர் விசேஷப்பட்ட ஒரு பகுதியில வச்சிருக்கிறார். அப்போ இங்கே பார்க்கும் பொழுது சவுல் ஆண்டவர் அவரை அபிஷேகித்த உடனே அவருடைய இருதயத்தை மாற்றுகிறார். இருதயம் மாற்றப்பட்டாதான், இருதயம் மாறும் பொழுதுதான் நம்முடைய உயர்வானாலும் கிடைக்கிறது. இருதயம் மாறும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளை தொட முடியும். இருதயம் மாறும் பொழுதுதான் தேவனுடைய சித்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்கிறவராக காணப்படுகிறார். பாருங்க, சவுலுக்கு எப்பொழுது கர்த்தருடைய அபிஷேகம் கிடைத்ததோ கர்த்தர் பாருங்க அவருடைய இருதயத்தை மாற்றுகிறார். இன்னைக்கு நம்முடைய இருதயம் ஏன் மாறவில்லை? நான் அநேக ஆண்டுகளா சபைக்கு போய் கொண்டிருக்கிறோம், அநேக ஆண்டுகளாக கர்த்தருக்காக காணிக்கை கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனா இருதயம் இன்னும் செவ்வைப்படவில்லையே, இருதயத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே, நான் பழைய வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் எச்சரிக்கிறார், இருதயத்தை மாற்றினதற்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த சவுலுடைய வாழ்க்கையில அவனுடைய இருதயம் மாற்றப்பட்டன உடனே முதல் அவனுடைய வாழ்க்கை எப்படி காணப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகளை உங்களுடைய சிந்தனையிலே கொண்டு போக விரும்புகிறேன். பத்தாம் வசனத்துல, அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். வேற ஒரு இருதயம் நம்மளுக்கு உருவாக்கப்பட்டாதான், வேற ஒரு சிந்தனை, வேற ஒரு ஆவி நமக்குள்ளே வந்தாதான் தேவனுடைய தீர்க்க தரிசனமான ஆவியான நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். வேதம் சொல்லி ஒருவன் இந்த சிறு பிள்ளையை போல ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான். தேவன் ஏன் நமக்கு அபிஷேகத்தை தருகிறார்? ஏன் தேவன் நம்மளை முத்திரையை போடுகிறார்? ஏன் தேவன் நம்மளை தொடுகிறார் என்று சொன்னார், நாம் தேசங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக தேவன் நம்மளை மாற்றுகிறதற்காக, நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு தீர்க்கதரிசியாக மாற்றுகிறதற்காக, அநேகர் வழி விலகி போகாதபடிக்கு நேரான பாதையில அநேகர் நடத்தப்படுகிறதற்காக தான் ஆண்டவர் நமக்கு ஒரு தீர்க்க தரிசனமான ஆவியை தந்து அந்த தீர்க்க தரிசனமான ஆவி நமக்குள்ளே வாசம் பண்ண வைக்கிறார். சவுலை பாருங்க, எப்பொழுது கர்த்தர் அவனுடைய இருதயத்தை மாற்றினாரோ முதல் அவன் தீர்க்கதரிசியாக தேவன் அவனுக்கு ஒரு அபிஷேகத்தை அவனுக்கு போடுகிறார். சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவன் அல்லவா என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறார்கள். அப்ப இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக பேசுகிறோமா? அநேக வழி விலகி போகும் பொழுது, இடறி போகும் பொழுது அவர்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தைகளை கொடுத்து அவர்களை நிலைநாட்டுகிறோமா என்று சொன்னால், இருதயம் யாருக்கு மாற்றப்பட்டிருக்கிறதோ அவர்களால தான் பேச முடியும். சவுலுக்குள்ளே அந்த இருதயம் மாற்றப்பட்டவனால, அவருக்கு வேற ஒரு இருதயத்தை கர்த்தர் கொடுத்தனால முதல் அவன் தீர்க்க தரிசனமான வார்த்தை அவனுடைய நாவிலே தொனிக்கப்பட்டது. தேசத்தை குறித்து, ஜனங்களை குறித்து அந்த வார்த்தை அவனுக்குள்ளே இருந்து செயல்பட்டது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்ன பார்க்க வேண்டும்? என்னை ஆண்டவர் தீர்க்கதரிசியாக வைத்திருக்கிறாரா? எனக்கு அந்த அபிஷேகம் இருக்கிறதா? எனக்கு அந்த வல்லமை இருக்கிறதா என்று சொல்லி நீங்க ஆராய்ந்து பார்த்தாதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கரெக்டாக கடந்து போக முடியும். இல்லாம இருந்தா போக முடியாது. நிச்சயம் ஏதோ சர்ச்சைக்கு போகலாம், எல்லாம் செய்யலாம், இருதயம் மாற்றப்பட வேண்டும். வேறொரு இருதயம் நமக்கு இனி தேவை.
நம்முடைய குடும்பங்களை நடத்த வேண்டும் என்று சொன்னால் வேற ஒரு இருதயம் தேவை. ஒரு தொழிலை நடத்த வேண்டும் என்று சொன்னால் வேற ஒரு இருதயம் நமக்கு தேவை. உன் எதிர்காலத்தில் ஒரு முன்னேற்றமான பகுதியில கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் வேற ஒரு இருதயம் நமக்கு தேவை. ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் வேற ஒரு இருதயம் நமக்கு தேவை. இங்க சவுலுடைய இருதயத்தை வேற ஒரு இருதயத்தை கொடுத்த காரணம் சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் சவுலுடைய இருதயத்துக்கு வேற ஒரு இருதயத்தை கொடுத்தார். வேற ஒரு இருதயம். அதுதான் இன்னைக்கு நமக்கு இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் அந்த இருதயம் யாருக்கெல்லாம் கொடுக்கிறாரோ அந்த வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை பார்க்க முடியும், நிச்சயம் பார்க்க முடியும். கேளுங்க, அபிஷேகம் பெற்றிருப்பீங்க எல்லாம். ஆண்டவரே, பழைய ஒரு வாழ்க்கை எனக்குள்ள இருக்கிறது, அது இருக்கக்கூடாதப்பா, வேறொரு இருதயத்தை தாருங்க. பழைய சிந்தனைகள் எனக்குள்ள வருகிறது, அது இருக்கக்கூடாது ஆண்டவர், வேற ஒரு இருதயத்தை தாருங்க. அவர் தருவார். சவுலுக்கு தீர்க்கதரிசிகள், இவனும் தீர்க்கதரிசிகளின் ஒருவன் அல்லவா? வேறொரு இருதயத்தை ஆண்டவர் கொடுத்தனால தேவன் முதல் அவன் தீர்க்கதரிசியாக அவன் மாற்றப்படுகிறார். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்க, இருபத்தி மூணாம் வசனத்துல, அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்ற போது எல்லா ஜனங்களுக்கும் அவன் தோளுக்கு கீழ் இருக்கத்தக்க உயரம் உள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய இருதயம் மாற்றப்பட்டு விட்டால் தேவன் நம்மளை உன்னதமான ஒரு உயர்வை தான் நமக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் சவுலுடைய தோளுக்கு கீழே தான் இருந்தாங்களாம். என்று சொன்ன வேற ஒரு இருதயம் கொடுக்கப்பட்டது. என்னைக்கு ஆண்டவர் உங்களை அபிஷேகித்து வேற ஒரு இருதயம் தருகிறாரோ, நீங்க தேசத்துல இருக்கிற ஜனங்களை காட்டிலும் தேவன் உங்களை உயர்வான இடத்துலதான் ஆண்டவர் பார்ப்பார். அநேகர் உங்களை அப்படி அப்படி உன்னதத்துல வச்சு வைக்கும் பொழுது உங்களை அவங்க தலையை அப்படி தூக்கி தான் பார்ப்பாங்க. ஓ, இவன் இப்படி இருக்கிறானா, இவனை கர்த்தர் இப்படி ஆசீர்வதித்திருக்கிறாரா, அவனுடைய கண்களை அப்படி உயர உங்களை பார்க்கும், அவங்களுடைய தோள்கள் உங்க தோள் கீழே தான் நீ பாக்கி உள்ளவங்க எல்லாரும் இருக்க முடியும் என்று சொன்னால் உங்களுடைய அபிஷேகம் அப்படிப்பட்டது. சவுலுடைய தோளின் கீழே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் பாக்கி எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. காரணம் என்ன? இருதயம் மாற்றப்பட்டு கர்த்தர் அவருக்கு ஒரு உன்னதமான அபிஷேகம் கொடுத்தனால எல்லாரும் இப்ப பார்க்கிறாங்க, இவனா ராஜா.
இவனா ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார், இவனையா இப்படி வச்சிருந்தார், இவன் ஒரு சின்ன ஒரு கோத்திரத்துக்காரவன் அல்லவா, நாங்க எல்லாரும் ஒதுக்கிலாம் வச்சிருந்தோம், இவனா எங்களை அரசாட்சி பண்ண வரான் என்று சொல்லி எல்லாரும் அப்படியே உன்னி பாக்குறாங்க. காரணம் என்ன? அவரை கர்த்தர் உன்னதமான அபிஷேகத்தினால உயர்த்தி வைத்தனால. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, தேவ ஜனமே, உன் இருதயங்கள் என்னைக்கு மாற்றப்பட்டு தேவனால் உனக்கு உன்னதமான அபிஷேகம் கிடைக்கிறது, தீர்க்கதரிசி மாத்திரமல்ல, நீ எல்லாரையும் காட்டிலும் உன் தேசத்துல, உன் கிராமத்துல, உன் பட்டணத்துல, நீ இருக்கிற இடத்துல தேவன் உன்னை உயர்வான இடத்துல வைப்பார். அநேகர் ஆச்சரியப்படத்தக்கன உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக தேவன் மாற்றுவார். இதுதான் இதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆச்சரியப்படுவாங்க, அநேகருடைய இருதயம் வெடிக்கும், ஐயோன்னு சொல்லி கதறி இருப்பாங்க. அதுதான் ஆண்டவர் பார்க்கிறார். உலகம் உன்னை கைவிடலாம், சொந்த பந்தங்கள் உன்னை கைவிடலாம், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் உன்னை கைவிடலாம். யாரெல்லாம் கைவிட்டாங்களோ உன் இருதயம் என்னைக்கு மாற்றப்படி கர்த்தர் மாற்றுகிறாரோ அன்னைக்கு எல்லாரும் உன்னை உன்னை வெறுத்தவங்க எல்லாம் உன் பக்கத்துல வந்து அவங்கள அப்படியே உன்னை பார்த்து கொண்டே இருப்பாங்க. இதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். சவுலுடைய தோளின் கீழே தான் எல்லாரும் இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு சகோதரர் சொல்லுகிறாரு, பாஸ்டர், இந்த இயேசு அறிகிறதற்கு முன்பாக அநேக கடன்கள் இருந்தது. கடன் பாரத்தினாலே தவித்துக் கொண்டிருந்தேன். யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை, எல்லாரும் என்னை ஒதுக்கி வச்சாங்க, அற்பமா நினைச்சாங்க, தூசித்தாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கூட தரவில்லை. அவங்க வீட்டுக்கு போனா என்னை வீட்டுக்குள்ளேயே ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலைமை அவங்களால இல்லை. ஆனால் கர்த்தர் என்னை என்னைக்கு அபிஷேகித்தாரோ, அவர் என்னைக்கு என்னை உயர்த்துகிறாரோ, இன்னைக்கு என்னை வெறுத்தவங்க எல்லாம் என்னை அப்படியே உன்னி பார்க்கிறாங்க, இவனா என்று சொல்லி என்ன அப்படி கூர்ந்து பார்க்கிறாங்க. இதை கேட்கிற தேவ ஜனமே, ஆண்டவர் உனக்கு வேற ஒரு இருதயம் தரும் பொழுது தேவன் உன்னை உயர்வான சிங்காசனத்துல தான் வைப்பார், உன்னை உயர்வான இடத்துல தான் வைப்பார். அநேகர் ஆச்சரியப்படத்தக்கனதான் கர்த்தர் உங்களை வைப்பார். இந்த தேவன் உன்னை கைவிடவே மாட்டார். அவர் மரண பரியந்தம் உன்னை நடத்துவார். அவர் மரண பரியந்தம் உன்னை நடத்தி உன்னை அழகு பார்க்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அதனால கவலைப்படாதுங்க. ஒன்னே ஒண்ணு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா என் இருதயத்தை மாற்றுங்க ஆண்டவரே, எனக்கு வேற ஒரு இருதயத்தை தாருங்க அப்பான்னு கேளுங்க, எனக்கு வேற ஒரு ஆவியை தாருங்க அப்பான்னு கேளுங்க.
எனக்கு ஒரு உன்னதமான ஒரு அபிஷேகத்தை தாருங்க ஆண்டவர் என்று சொல்லி கேளுங்க. அவர் தருவார், கைவிட மாட்டார். அது மாத்திரமல்ல, நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது பாருங்க, இருபத்தி ஏழாம் வசனம். ஆனாலும் பேலியாளின் மகு மகள் மகன் இவனோ நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். வேற ஒரு இருதயத்தை ஆண்டவர் நமக்கு ஏன் தருகிறார் என்று சொன்னால், சில வேளையில அமைதலாக இருக்க வேண்டும். காது கேளா கேளாதவனை போல அமைதலோடு இருக்க வேண்டுமா? இன்னைக்கு சில வேளையில யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால், யாராவது நமக்கு விரோதமாக பேசிவிட்டால் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்முடைய வாயினால் அவர்களை திட்டுகிறோம், இல்லாட்டி சண்டை போறோம். ஆனால் இங்கே சவுலை பாருங்க, அவருக்கு வேற ஒரு இருதயத்தை ஆண்டவர் ஏன் கொடுத்தார் என்று சொன்னால், நம்ம கேட்காத ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். எப்பொழுது நமக்கு விரோதமாக அநேகர் கல்லறிவாங்க, நமக்கு விரோதமாக அநேகர் தூற்றுவாங்க, நமக்கு விரோதமாக அநேகர் முறுமுறுப்பாங்க, நம்மளை பேலியான் மகன் சொல்லுவாங்க, பல விதமான குறைகளை சொல்லுவாங்க. ஆனாலும் கேளாத ஒரு காது, கேட்காத ஒரு காது நமக்கு தேவைப்படும். கடைசி காலம் ஆண்டவருடைய ஊழியம் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சித்தத்தை தேவன் நமக்கு உள்ளே வைத்திருக்கிறார், அந்த சித்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அமைதலான ஒரு இறுதி நமக்கு இனி தேவைப்படுகிறது. அந்த அமைதலான ஒரு இறுதி நமக்கு இருந்தால் நம்முடைய ஊழியம் கட்டப்பட முடியும், குடும்பங்கள் கட்டப்பட முடியும், தேசத்தில் அமைதலோடு இருக்க முடியும். தேசத்துல அந்த வாழ்க்கை வாழும் பொழுது நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க முடியும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வேற ஒரு இருதயம் ஆண்டவர் யாருக்கு கொடுக்கிறாரோ அவங்களால் அமைதலோடு வாழ முடியும். இன்னைக்கு அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சண்டைகள், எப்பொழுதும் பார்த்தால் தாறுமாறான ஒரு வாழ்க்கை, தாறுமாறான ஒரு ஜீவிதம். ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், இன்னும் நம்முடைய இறுதி என்ன செய்கிறது? பழைய ஒரு இருதயம் தான். உலக வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். புதிய ஒரு சிருஷ்டிப்பு நமக்கு உருவாக்கப்படவில்லை, புதிய எண்ணங்கள் நமக்குள்ள உருவாகவில்லை. அந்த காதுல ஒரு விருத்து விருத்த சேதனம் இல்லை, காது நமக்கு இன்னும் சுத்திகரிக்கப்படவில்லை. இங்கே சவுலை பாரு, காது கேளாதவனை போல காணப்பட்டானா. அதுதான் அந்த அபிஷேகம், அதுதான் வேற ஒரு இருதயம் என்று சொல்லி காணப்படுகிறது. நமக்கு விரோதமா யாராவது என்ன பேசிவிட்டா நம்ம இருக்கிறோமா? உடனே போன் பண்ணி கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? ஏன் நீ அதை சொன்னாய்? எப்படி உனக்கு சொல்லலாம்?
அப்படி சண்டைக்கு போகிற ஒரு எண்ணம் உண்டாகிறது. ஏதாவது ஒரு மனுஷன் நம்மளை திட்டி விட்டா சும்மா இருக்கிறோமா? காது கேளாதனை போல உள்ள தன்மை நமக்குள்ள இருக்கிறதா? இல்லையே. ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு கேட்பப்பா, என்னுடைய இருதயத்திலே காது கேளாத, எனக்கு விரோதமாக அநேகர் கல்லெடுத்தெறிந்தாலும் உம்முடைய வார்த்தை, உம்முடைய எண்ணம், உம்முடைய சாயல் எனக்குள்ளே சிருஷ்டிக்கப்படுவதாக ஆண்டவர் தருவார். அப்படி இருந்தால்தான் இனி உள்ள காலத்துல நம்முடைய ஆத்துமாவை நம்மளால் தப்பித்துக் கொள்ள முடியும். இனி உள்ள காலத்தில் ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாக ஊழியம் செய்ய முடியும். ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க முடியும். அவர்கள் நமக்கு பேசிவிட்டால், நாமளும் போய்விட்டால் அவருடைய அவனுடைய குணம்தான் நமக்குள்ளே வருகிறது. அந்த ஆவிதான் நமக்குள்ளே செயல்படுகிறது. அருமை தேவஜனமே, ஆண்டவர் எதிர்பார்க்கிறது நாம் அவரை போல வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் இயேசுவை போல வாழ வேண்டும் என்று சொன்னால், அவரை போல ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை நமக்குள்ள இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்னே ஒண்ணு காது கேளாதவனை போல அமைதலோடு வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல பாருங்க, இந்த சவுலுக்குள்ள வேற ஒரு இருதயம் கொடுத்தனால அவனுடைய இருதயம் எப்படி காணப்பட்டது என்று சொன்னால் ஒரு பாரமுடையவனாக காணப்படுகிறான். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினெண்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் அதிகாரம் படிக்கும் பொழுது ஐந்தாம் வசனம், பதினெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இதோ சவுல் மாடுகளின் பின்னாலே வயலிலிருந்து வந்து ஜனங்கள் அழுகிற முகாந்திரம் என்ன என்று கேட்டான். யாபேசின் மனுஷர் சொல்லிய செய்திகளை அவனுக்கு தெரிவித்தார்கள். ஜனங்கள் அழுகிற முகாந்திரம் என்ன என்று கேட்டான். ஜனங்கள் அழுகிறதை அவன் கேட்கிற தன்மை இப்பொழுது உண்டாகிறது. முதல் கேளாதவனை போல காணப்பட்டான். இப்பொழுது ஜனங்கள் ஏன் அழுகிறாங்க? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் அழுகிறாங்க? இவங்க ஏன் இப்படி பாரப்படுறாங்க என்று கேட்கிற ஒரு தன்மை இப்பொழுது அவனை காணப்படுகிறது. அப்ப ஆண்டவர் நமக்குள்ளே அந்த வேற ஒரு இருதயத்தை தந்தால்தான் அடுத்தவருடைய பாரத்தை வேற நம்மளால எடுத்துக்கொள்ள முடியும். பாரம், விசாரிக்கிற பாரம், அநேகர் விழுந்து போகும் பொழுது தாங்குற ஒரு பாரம், அநேகருக்கு உதவி செய்கிற ஒரு பாரம், அநேகருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்கிற ஒரு பாரம், கேட்கிற ஒரு தன்மை, இதெல்லாம் நமக்கு வேற ஒரு இறுதி நமக்கு இந்த கடைசி காலத்துல தேவைப்படுகிறது. ஜனங்கள் அழுகிறதை இவன் கேட்கிறான். ஏன் அழுகிறாங்க ஜனங்க? ஏன் ஜனங்களுக்கு என்னாச்சு?
இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க சில நேரத்துல பாரப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற நேரத்துல நம்மளால அவர்களால் அவருடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடிகிறதா? நாம் கேட்கிறோமா, ஏன் என்னாச்சு எப்படி என்று சொல்லி? காரணம் என்ன சொன்னால், இந்த காலம் இன்றைக்கு வித்தியாசமான ஒரு காலமாக காணப்படுகிறது. அநேகருடைய வேதனைக்கு நம்ம விசாரிக்கிறதற்காக நம்முடைய எண்ணம் வரவில்லை என்று சொன்ன வேற ஒரு இருதயம் இல்லையே. அந்த வேற ஒரு இருதயம் ஆண்டவர் நமக்குள்ளே தர வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு, நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு பழைய இருதயம் அல்ல அப்பா, என்னை நீர் அபிஷேகித்திருக்கிறீங்க அப்பா, உம்முடைய கனமான ஊழியத்தை தந்திருக்கிறீங்க ஆண்டவரே, நீர் உமக்காக என்னை அழைத்திருக்கிறீங்க ஆண்டவரே, எனக்கு வேற ஒரு இருதயத்தை தாருங்க அப்பா, ஆத்தும பாரத்தோடு நான் ஜெபிக்கிற ஒரு பாரத்தை தாருங்க ஆண்டவரே. ஜனங்களை ஹல்லேலூயா அவளை கேட்டு விசாரித்து அவர்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு கிருபை எனக்கு தாருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் தருவார். சவுலுடைய இருதயம் மாற்றப்பட்ட முதல் அவன் கேட்கவில்லை, இப்ப கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? ஏன் ஜனங்கள் அழுகிறாங்க? ஏன் ஜனங்கள் அழுகிறாங்க? ஏன் ஜனங்கள் புலம்புகிறாங்க? இஸ்ரவேல் ஜனங்களுடைய பொறுமைச்சி நிமித்தம் வேதம் சொல்லுகிற கர்த்தர் இறங்கி வந்தாரா? அவருடைய கூக்குரல் வானம் மட்டும் எட்டுனதா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமையாக நானூற்றி முப்பது வருஷம் அவர்கள் அடிமையாக இருந்த வேளையில அவருடைய கூக்குரல்கள் அவருடைய பெருமூச்சு நிமித்த கர்த்தர் கேட்டு இறங்கி வந்தாரா? அதே கேட்ட தேவன் இப்பொழுது சவுலுக்கு ஏன் ஜனங்கள் அழுகிறாங்கன்னு சொல்லி ஜனங்களை கேட்கிற ஒரு தன்மை காணப்படுகிறது. அதுதான் வேற ஒரு இருதயம். இந்த வேற ஒரு இருதயம் என்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சிருஷ்டிக்கப்படுகிறதோ, என்னைக்கு நம்முடைய அந்த இருதயம் நமக்குள்ளே உருவாக்கப்படுகிறதோ, ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை நீங்க பார்க்க முடியும். ஆண்டவருடைய கிரியை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். அவர் உங்களுக்குள்ள இருந்து அற்புதங்களை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். அதுதான் வேற ஒரு இருதயம். அது நமக்கு தேவை. பழைய வாழ்க்கையில அந்த இருதயம் நமக்குள்ள இருந்தால் பலவிதமான எண்ணங்கள் தோணும். அநேகர் சொல்லுவாங்க, இவன் ஏன் அபிஷேகம் பெற்றான், ஏன் இவன் சபைக்கு போறான், இவனுக்குள்ள எந்த ஒரு மாற்று மாறுதலும் இல்லையே, எந்த ஒரு வேறுபாடான ஜீவிதமும் இல்லையே, ஏன் அநேகர் உங்களை குறித்து வேண்டாத சாட்சிகளை கூறுகிறார்கள் என்று சொன்னால் நமக்குள்ள அந்த வேற இறுதி இன்னும் உருவாக்கப்படவில்லை என்று அர்த்தம். அது என்றைக்கு எப்பொழுது உருவாகிறதோ ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்து கொண்டிருப்பார். அந்த சவுலுக்குள்ளே அந்த கேட்கிற இருதயம் கொடுத்தனாலதான் அவன் ஜனங்களிடத்தில் இருக்கிற ஜனங்கள் அழு அழு அழுகும் பொழுது அதை அவன் விசாரிக்கிறான், ஏன் ஜனங்கள் அழுகிறாங்க என்று சொல்லி. நமக்கு அது தேவைப்படுகிறது. இன்னைக்கு அநேக வீடுகளில் இருந்து கண்ணீர் வடிக்கிறாங்க.
அநேகர் கூக்குரல் இடுகிறாங்க, ஐயோன்னு சொல்லி புலம்புறாங்க. எங்களுக்கு உதவி செய்கிறதற்கு யாரும் இல்லைன்னு சொல்லி புலம்புறாங்க. எங்களுக்காக ஏந்திரவங்க யாரும் இல்லைன்னு சொல்லி புலம்புறாங்க. அருமை தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில கர்த்தருக்காக நீ ஜனங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வேதனைகள் உனக்குள்ளே வரும் பொழுது அவர்களை கேட்டு விசாரித்து அவர்களுக்காக இறங்கி போகும் பொழுது கர்த்தர் உன்னுடைய காரியத்தை பொருட்படுத்தி உன்னுடைய காரியத்தை அவர் செய்து முடிப்பவராக காணப்படுகிறார். அதனால அந்த சவுலுக்கு வேற ஒரு இருதயத்தை கர்த்தர் அதனாலதான் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, ஒரு வசனத்தோட சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. ஆஹ் அந்த நம்பர் ஃபைவ் படிக்கும் பொழுது ஆறாம் வசனம், சவுல் இந்த செய்திகளை கேட்டவுடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதனால் அவன் மிகவும் கோபம் உண்டவனாகி. வேற ஒரு இருதயம் நமக்குள்ளே வந்தால்தான் தேவனுடைய ஆவி இறங்கிறதும் ஏறுகிறதுமாக பார்க்க முடியும். அந்த இருதயம் வந்தனால பாருங்க, தேவனுடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்குகிறார். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப தொட்டதுமாக காணப்பட்டது. இது ஏன் இன்றைக்கு நமக்குள்ளே அது பார்க்க முடியவில்லை? சிம்சோனுக்கு தேவனுடைய ஆவி இறங்கி அவனை ஏவ துவங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய ஆவி இந்த சவுலுக்குள்ள வேற ஒரு இறுதி இருந்தனால அவர் இறங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சவுல் மேல் இறங்கினார். யோசேப்புக்குள்ள பார்வோனுக்கு தேவ ஆவியை பெற்ற வேறொரு மனுஷன் உண்டா என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு வேற ஒரு இறுதி நமக்குள்ள இருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல இறங்குவார். அந்த தெய்வீக அபிஷேகத்தை உங்களால உணர முடியும். அந்த தெய்வீக வல்லமை நீங்க பார்க்க முடியும். கர்த்தருடைய அக்னி உங்க மேல வல்லமையை வெளிப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். சில வேளையில நான் பார்க்கிறேன், அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பான ஒரு நிலைமையில இன்னைக்கு அநேகர் இருந்து கொண்டு இருக்கிறீங்க. இதை கேட்டு கேட்கிற தேவ ஜனமே, ஆண்டவர் விரும்புகிறது ஒன்னே ஒண்ணு, என் பிள்ளைகளோடு நான் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். என் பிள்ளைகளோடு நான் இருக்க வேண்டும், என் பிள்ளைகளுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்ப அந்த கர்த்தர் அதை விரும்புகிறார். ஏன் சொன்னால் உங்களோடு வந்து வைக்கப்பட போ, நீங்களோ தேவனுடைய ஆலயம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வேறொரு இருதயம் நமக்குள்ள, அந்த கிறிஸ்துவனுடைய சாயல் நமக்குள்ள வந்தாதான் ஆவியானவர் வர முடியும், ஆவியானவர் தங்க முடியும்.
அப்ப ஒன்றே ஒன்று கேட்கணும், ஆண்டவரே எனக்கு வேற ஒரு ஆவியை தாருங்க அப்பா, வேற ஒரு அபிஷேகத்தை எனக்கு தாருங்க ஆண்டவரே, உம்முடைய சாயலாக மாறுகிற கிருபை எனக்கு தாருங்கன்னு சொல்லி பாருங்களேன், கேளுங்களேன், ஆண்டவர் தருவார். அதுதான் நமக்கு இனி தேவை. இனி உள்ள காலத்துல இந்த ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய எல்லா பகுதியிலும் ஆண்டவருடைய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த வேற ஒரு இருதயம் அது இருந்தாதான் ஆண்டவர் உங்களை மகிமையாக பயன்படுத்த முடியும். அதுதான் அவன் கேளாதவனை போலவும் காணப்பட்டான், கேட்டவனை போலவும் காணப்பட்டான். அந்த இருதயம் இருந்தனால் தான் பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் அப்படியே வந்து இறங்கிறவரா காணப்படுகிறார். ஏன் சொன்னால் ஆண்டவர் இந்த கடைசி காலத்துல உங்கள் மத்தியில இறங்கும் பொழுது, பரிசுத்த ஆவியார் உங்கள் மத்தியில வெளிப்படும் பொழுது, பரிசுத்த ஆவியார் உங்கள் மத்தியில் உலாவும் பொழுது, நீங்கள் உங்களை வைத்து தேசத்துல தேவன் உங்களை பயன்படுத்துவார், மகிமையாக பயன்படுத்துவார். ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன், இனி உள்ள காலம் கடைசி காலங்கள். இந்த காலத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையை ஓட வேண்டும் என்று வேற ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே ஆண்டவர் சிருஷ்டிக்கப்பட வேண்டும். வேறொரு வாழ்க்கை உங்களுக்குள்ளே வாழ்க்கையில் இருக்க வேண்டும். என்னால் தான் கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து அவர் மகிமை வெளிப்படுத்துவார். அந்த சவுலுக்கு வேறொரு இருதயத்தை ஆண்டவர் கொடுத்தது போல இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு தருவார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஜனமே, ஹல்லேலூயா, அப்படியே கண்களை மூடுவீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோக தகப்பனே, ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்தற்காக நன்றி, வேறொரு இருதயத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. அந்த சவுலுக்கு வேறொரு இருதயத்தை கொடுத்தீங்க அப்பா. அந்த வேறொரு இருதயத்தை கொடுத்தனால அவன் தீர்க்க தரிசனம் சொன்னான் ஆண்டவரே. அவனுக்கு வேறொரு இருதயத்தை கொடுத்ததுனால ஹல்லேலூயா, அவரை இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில ஒரு உன்னதமான உயர்வை கொடுத்தீங்க அப்பா. அவனுக்கு வேற ஒரு இருதயத்தை கொடுத்தனால பரிசுத்த ஆவியானவரே அவன் மேல் நீங்க வாசம் பண்ணினீங்க அப்பா. இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீங்க தங்குங்க, வாசம் பண்ணுங்க, அவர்களை பயன்படுத்துங்க அப்பா. ஓ ராஜாக்கள் மத்தியில உட்கார பண்ணுகிறவரே, ஓ வேற ஒரு இருதயத்தை கொடுத்து தேசத்துல உன்னதமான இடத்துல உட்கார வைங்க. இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதங்கள் தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.